வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
Kalaam Kural செய்திகள் வாசிப்பது கீதா. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தமிழக திமுக கூட்டணி கட்சிகள் திருச்சி கலெக்டர் வளாகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஓராண்டுக்குள் முடிக்கும் பணியை 3 மாதத்தில் முடிப்பதற்கு மத்திய அரசும் இந்திய தேர்தல் ஆணையமும் துடிப்பது ஏன் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் கேள்வி. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. 20 வருடத்திற்கு ஒருமுறை தேர்தலில் வாக்களிக்கும் தகுதியானவர்களை கண்டறியும் பணியாகும். 54இல் தொடங்கிய இப்பணி 2004இல் முடிவுற்றது. அதற்கு பிறகு 2026ஆம் ஆண்டுதான் இப்பணி தொடங்குகிறது. இப்பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ள தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் SIR பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இப்பணியை கைவிடக் கோரியும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. அதேபோல் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மொய்தீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டி தியாகராஜன், ஸ்டாலின், குமார், திருச்சி மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், மத்திய மாவட்ட செயலாளராக வைரமணி, மாமன்ற உறுப்பினர் மதிவாணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளராக புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், சக்தி, ஆற்றல் அரசு, வழக்கறிஞர் கலைச்செல்வம், குரு, அன்பு, செல்வம், நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருச்சி மாவட்ட தலைவர் எல் ரெக்ஸ், திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் கோவிந்தராஜன், மதிமுக சார்பில் திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் வெல்லமண்டி சோமு, மணவை தமிழ் மாணிக்கம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத், கம்யூனிஸ்ட் கட்சியின் செல்வராஜ், சிவா, சுரேஷ், முத்துசாமி, மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், மா கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஸ்ரீதர் உட்பட கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள்.
பட்டியலில் முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே, முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே, முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு, என் உரிமை, திருடாதே, திருடாதே,
என் வாக்கு, என் உரிமை. திருடாதே, திருடாதே.
என் வாக்கை திருடாதே,
என் வாக்கை திருடாதே.
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே.
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்களாட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து, SIR நிறுத்து, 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 எஸ்ஐஆரை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து. SIR நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. எஸ்ஐஆரை நிறுத்து.
பாஜகவே, பாஜகவே.